வணக்கம். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா shade net பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸை மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டேன். கமெண்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ திருப்பி டீட்டெயிலாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். shade net வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குவாலிட்டி இருக்குது, மூணு நாலு குவாலிட்டி இருக்குது. Fifty percentage, seventy percentage, seventy five percentage, அதுக்கடுத்து நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இது எல்லாமே நான் சொல்கிறது சுப்ரீம் குவாலிட்டி. லோ குவாலிட்டிலையும் மெட்டீரியல் இருக்குது. நம்ம லோ குவாலிட்டி எடுக்கிறது கிடையாது, ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் மட்டும்தான் எடுக்கிறோம். ஆக்ரோசா அப்படின்ற ஒரு பிராண்டு. இந்த பிராண்டில் ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்டு சர்டிஃபைடு கம்பெனி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சடி ஹைட்டு வரும், நூற்றி ஐம்பது அடி நீளம் வரும், ஐம்பது பர்சன்டேஜ் shade net. அது ஆக்சுவலாக இது நூற்றி அறுபத்தி நாலு அடி வரும். எக்ஸாக்டாக சொல்ல போனால் நூற்றி அறுபத்தி நாலு மீட்டர் சொல்லணும்னா ஐம்பது அடி, சாரி ஐம்பது மீட்டர். ஓகேங்களா? ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்ரு வரும். மீட்டர்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்ரு, ஐம்பது metre, fifty percentage shade net. நான் இப்போ போட்டிருக்கிறது எல்லாமே அடி கணக்கு தான். அஞ்சடி உயரம், நூற்றி ஐம்பது அடி நீளம், ஐம்பது பர்சன்டேஜ் shade net. ஓகேங்களா? இந்த அஞ்சு அடின்றது நாலே முக்கால் தான் வரும், அஞ்சு கரெக்டாக வராது. ஓகேங்களா? மீட்டர் கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா one point five into three point three three multiply பண்ணிங்கன்னா நாலே முக்கால் தான் வரும், அஞ்சு அடி எக்ஸாக்டாக வராது. ஓகேங்களா? ஸோ இதான் ஐ சைஸு. இந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா shade net இருக்குது. இது அஞ்சு அடி ஹைட்டு, நூற்றி ஐம்பது அடி நீளம், ஐம்பது பர்சன்ட் shade net. இப்போதைக்கு கரண்ட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி முந்நூறுரூவா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே அஞ்சடி ஹைட்டு, நூற்றி ஐம்பது அடி நீளம், எழுபத்தஞ்சி percentage shade net. Quality different ஆகும். அதாவது அதை விட இது நல்லா திக்னஸாக இருக்கும், ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதே கம்பெனி தான், சேம் குவாலிட்டி தான். பியூர் வெர்ஜின் மெட்டீரியல்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா சேம், ஆனால் அந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும். அது ஐம்பது பர்சன்டேஜ், இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ். ஓகேங்களா? அளவு ரெண்டும் சேம் தான். இப்போ மெட்டீரியலுடைய குவாலிட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா அது மாதிரி வரும். சரிங்களா? இது ஆயிரத்தி முந்நூறு, இது ரெண்டாயிரத்தி நூறு. இதில் வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா மெட்டீரியல் இப்போ இங்கே கையை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு எடுத்துகிட்டு கையை வச்சு காமிக்கிறேன், தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த அளவுக்கு கேப் இருக்கும், கொஞ்சம் கேப் தெரியுது. என் கை தெரியுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு தெரியும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸ்ஸு, சரி திக்னஸ்னால் அதான் ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இருங்க ஸ்டா ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்துக்கிறேன். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என் கையே தெரியாதே பாருங்கள். இதில் என் கையை காமிக்கிறேன், இதோ தெரியுது பார்த்தீங்களா? இது மாதிரி தெரியும். ஆனால் அதை விட நெருக்கம் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கேப் தெரியும். இவ்வளோ ஜூமில் போயும் தெரியல பாருங்கள் என் கை. ஆனால் என் கையை பின்னாடி தான் வச்சிட்ருக்கேன். ஓகேங்களா? இது மாதிரி இருக்கும். இது அப்படியே பாருங்கள், இதையும் வெளியே எடுத்து காமிக்கிறேன்.
தெரியுதுங்களா டிஃப்ரெண்ட்டு? இந்த அளவுக்கு shade இருக்கும். அதேமாதிரி இப் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரிங் அடித்து வராது, கட்டுறதுக்கு க வராது. இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இதுமாதிரி ரிங் அடித்து வருது. இது எவ்வளோ நாளைக்கு இது மாதிரி இருக்குன்னு தெரியல, ஆனால் ரிங் அடிச்சு இப்போலாம் வருது. இது கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங் அடித்து வருது. ஸோ அந்த பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு கேப்பு அங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் அடிச்சிருக்காங்க. ஸோ இது குவாலிட்டி ஒன்று. ஃபைவ் ஃபீட்டில் சொல்லிட்டேன். இதுலேயே இன்னொன்று இருக்குது. இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொன்னேன், இது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொன்னேன். மெட்டீரியல் கிட்ட கிட்ட வச்சு காமிச்சாச்சு. இதுலேயே நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா குடோனில் இருக்குது, நான் காமிக்கிறேன் அப்புறமேட்டுக்கு. சரிங்களா? அது என்னுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுரூவா வரும். இது ஆயிரத்தி முந்நூறு, இது ரெண்டாயிரத்தி நூறு, அது ரெண்டாயிரத்தி அறநூறு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென் ஃபீட் ஹைட்டில் காட்டுறேன் பாருங்கள். Ten feet height, one fifty feet length, percentage வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் shade net வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சேம் பிராண்டு தான், ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் கம்பெனி தான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துன்னா pure virgin and trusted material தான் நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இதனுடைய குவாலிட்டி இருங்க, கத்தி வச்சு கிழிச்சு காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னால் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு, இந்த அளவுக்கு தெரியும். தூரமாக வந்து பார்த்தா தெரியாது, கிட்ட ஜூமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். இந்த அளவுக்கு கேப் இருக்கும். ஓகேங்களா? அதுவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் காமிக்கிறேன். அதனுடைய இது எப்படின்னு பார்க்குறேன். இங்கே இருக்கிறதும் அதே டென்னுக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான். சரிங்களா? இருங்க நான் அதை காமிக்கிறேன். அந்த மெட்டீரியல் இங்கே இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் நல்லா நெருக்கமாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலுமே தெரியும் மெட்டீரியல் மெட்டீரியல் குவாலிட்டி பார்த்தாலுமே தெரியும் உங்களுக்கு. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னால் நல்லா லைஃப் வருங்க. அது வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் தாங்குது அப்படின்னா இது குறை குறைவில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வரும். மினிமம் ஒரு டூ இயர்ஸ் வந்துடும், மேக்ஸிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் வரும். நைன்ட்டி பர்சன்ட்னா இன்னும் லைஃப் வரும், த்ரீ டு ஃபோர் கூட வரும். அந்தளவுக்கு அது ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும். இந்த கேப் நூல் பின்னிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கேப் இல்லாமல் இருக்கும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதை விட நல்லா நெருக்கமாக இருக்கிறது தான் இந்த நைன்ட்டி பர்சன்டேஜ். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ்னால் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. பர்சன்டேஜ்ன்றது ஐம்பது பர்சன்டேஜ் வெயிலை வந்து பார்த்திங்கன்னா தடுத்துட்டு ஐம்பது பர்சன்டேஜ் வெயிலை கீழே விட்டால், அடிக்கிற வெயில் நூறு பர்சன்டேஜ் வச்சுங்களேன், ஐம்பது பர்சன்டேஜ் தடுத்து ஐம்பது பர்சன்டேஜ் கீழே விட்டால் அது ஐம்பது பர்சன்டேஜ் shade net. எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் பண்ணிவிட்டு மீதி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மட்டும் கீழே விட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் shade net. தொண்ணூறு பர்சன்டேஜ் ட்ராப் பண்ணிவிட்டு வெறும் பத்து பர்சன்டேஜ் மட்டும் கீழே விட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் shade net. இந்த பர்சன்டேஜ் ஏற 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 ப்ரைஸ் ஏறும். மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலுமே ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல் தான் எடுத்து கொடுக்குறோம். வெர்ஜின் குவாலிட்டி மெட்டீரியல் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ பர்சன்டேஜுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் கண்டிப்பாக ஏறும், ப்ரைஸ் டீவியேஷன் இருக்கும். உங்களுக்கு இந்த அஞ்சடி ஹைட்டு ஐம்பது பர்சன்டேஜ் எழுபத்தஞ்சி ஐம்பது பர்சன்டேஜில் உங்களுக்கு கட் பண்ணி மெட்டீரியல் கொடுக்க முடியாது. அதுவே உங்களுக்கு இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னால் என்னால் நீங்கள் கேட்குற சைஸ்க்கு மெட்டீரியலை எப்படி வேணாலும் கட் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா நிறைய பேர் அதில் கம்மியான சைஸில் கேட்பாங்க, அப்போ கட் பண்ணி கொடுப்பேன். பத்துக்கு பதினஞ்சு வேணும், கார் ஷெட்டுக்காக வேணும், நிழலுக்காக வேணும், வீட்டுக்கு முன்னாடி வேணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம எடுத்து மெட்டீரியல் எடுத்து கட் பண்ணியே கொடுப்போம். அது ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸில் கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா அது மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ரேட்டு ஃப்யூச்சரில் ஏறலாம் இறங்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏறிச்சுன்னா நாலு ரூபான்றது நாலு ரூபா ஐம்பது பைசாவாக மாறலாம், அஞ்சு ரூபா மாறலாம். ஸோ அப்பப்போ ப்ரைஸ் மாறும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் எடுத்து அப்டேட் பண்ணுற வீடியோ. ஓகேங்களா? shade net தேவைப்படுறவங்க தாராளமாக நம்மளை கூப்பிட்லாம். shade நெட்டுக்கான கிளிப் இருக்குது. கட்டும் போது கட்டுறதுக்கு வந்து கிளிப் இருக்குது. அந்த கிளிப்பை வச்சு நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் இருங்க, நான் உங்களுக்கு அதையுமே காமிக்கிறேன். இந்த shade net கட்டுறதுக்கு கிளிப் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ரிங்கு இல்லாமல் சில shade net வரும். இது இப்போ இப்போதைக்கு ஒரு மாடல் தான் இப்போ ரிங்கு வருது. ரிங்கு இல்லாமலே வரும். ஐம்பது பர்சன்டேஜ் எல்லாம் ரிங்கு இல்லாமல் வரும். சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு இல்லாமல் வரும். அந்த ரிங்குக்கு பதிலாக இது இருக்குது பார்த்தீங்களா கிளிப்பு, இதை போட்டு நீங்கள் லாக் பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒன்று லாக் பண்ணி காமிக்கிறேன். கையிலே பிடிச்சிட்டு இருக்கிறதுனால என்னால் ஒரு கையை வச்சுட்டு லாக் பண்ண முடியாது. ஒரு நிமிஷம் இருங்க, லாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். shade நெட்டில் இது மாதிரி ரிங்கு பக்கத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். முள்ளு முள்ளாக இருக்கிறது இந்த பக்கம் அடியில் வச்சு அழுத்தணும்னா இதுமாதிரி மேலே வரும். அப்படியே இதை தூக்கி போட்டு அழுத்துனீங்க அப்படின்னு வச்சுங்களேன், லாக் ஆகிடும். இதில் போய் இதை மாட்டிச்சு பாருங்கள், லாக் ஆகிடும். இழுத்தாலும் பிச்சுட்டு வராது, எவ்வளோ காற்று அடிச்சாலும் பிச்சுட்டு வராது. இதுக்கு நடுவில் ஃபோர் எம்எம் ரோப்போ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் shade net கட்டுறதுக்கு நம்மகிட்ட ரோப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோப் வச்சு நீங்கள் கட்டிக்கலாம், இழுத்து கட்டிக்கலாம். கார்டன் பர்பஸ்க்கெலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டு மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு நான் மாடு வளர்க்குறேன், ஆடு வளர்க்குறேன், ரோட்டு ஓரமாக இருக்குது, பார்க்குறாங்க, பார்வை பார்க்குறதுக்கு மறைவாக இருக்கணும், அது மாதிரி இருக்கவங்க இந்த shade நெட்டை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த கிளிப்பும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கிளிப்பு இல்லாமல் கயிறு கோர்த்து கட்டினீங்க அப்படின்னா காற்றடிக்க அடிக்க ஈஸியாக அறுத்துட்டு போயிடும். நீங்கள் கிளிப்பு நல்லா அது நான் இப்போ ஒரு ஃபோல்டாக அதை போட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா. நீங்கள் இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த எல்லோ லேயரை அழகாக இன்னொரு ஃபோல்டாக மடித்து நல்லா போட்டுட்டிங்கன்னா பிச்சுட்டு போகாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? ஸோ shade net வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். தேவைன்றவங்க வாட்ஸ்அப்பில் என்னுடைய நம்பர் கீழே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னுடைய டீட்டெயில்ஸு வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக சேட் பண்ணுற லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் அதில் வந்துட்டு என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அதை டைப் பண்ணி எனக்கு அனுப்புங்க. எனக்கு இது மாதிரி அஞ்சுக்கு நூற்றி ஐம்பதில் ஐம்பது பர்சன்டேஜில் வேணும், இல்லை எனக்கு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜில் வேணும், இதுதான் வேணும், இத்தனை பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கொட்டேஷன் போட்டு கொடுத்துருவேன். ஒரு அழகாக ஒரு பில்லு, சின்ன பில்லை கொட்டேஷன் போட்டு இவ்வளோ ஆகுங்க, கொரியருக்கு இவ்வளோ ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஓகேனா நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா கொரியர் பண்ணி கொடுத்துருவேன். வாட்ஸ்அப் நம்பரும் என்னுடைய ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பரும் ஒரே நம்பர் தான். இதை கொடுத்துருக்கேன் பாருங்கள், seven nine zero four nine three eight three nine one. ஓகேங்களா? வேறு எதனா சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பாக்ஸில் கூட போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சைஸு எல்லாமே சொல்லிட்டேன், மெட்டீரியலுடைய குவாலிட்டி சொல்லிட்டேன். இது செகண்ட் கிளா செகண்ட் கிரேட் மெட்டீரியல் கிடையாது, ஒரிஜினல் வெர்ஜின் மெட்டீரியல் தான் எடுத்து பண்ணுறோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பியூர். அதனால தான் லைஃப் ஓரளவுக்கு நல்லா தரும். நான் சொல்லியிருக்கிற அளவு எல்லாமே, அதாவது லைஃப் எல்லாமே கம்மியாக சொல்லியிருக்கேன். ஏன்னா கம்மியாக சொல்லி அதிகமாக வந்துச்சுன்னா பரவாயில்ல இவ்வளோ நாள் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நான் அதிகமாக சொல்லிவிட்டு கம்மியாக வந்துச்சுன்னா திட்டுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் என் டூரேஷன் வந்து இது ஒன் இயர் கொடுத்துருக்கேன், இது டூ இயர்ஸ் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு டிபெண்ட் அப்பான் அந்த வெயிலை பொறுத்து அதுவுமே மாறுபடும். நல்லா மொட்டை வெயில்னா லைஃப் கண்டிப்பாக குறையும், காற்று பயங்கரமாக அடிக்குதுன்னா கண்டிப்பாக கிளியும். நம்ம சொல்லிட்டோன்றதுக்காக அப்படியே வரும்னு சொல்ல முடியாது. யூசேஜை பொறுத்து மாறும். நம்ம கொடுக்க வேண்டியது மெட்டீரியல் குவாலிட்டியாக கொடுத்துட்டோம், சைஸ் கரெக்டாக கொடுத்துட்டோம். அதை அதை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க shade net shade net வாங்கிக்கலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கிளிப்பு இருக்குது, அதை கட்டுறதுக்கு ரோப் இருக்குது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு தேவையான ட்ரிங்கர், ஃபீடர்ஸ் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிஎஃப்சி மெடிசன்ஸும் இருக்குது, ஹெம் ஒன்று இருக்குது. வேணுன்றவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Okay, thank you.